நமது Rusikkalam Vanga சீசன் 2ல திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நம்மள திருமதி Yogambal Sundar அவர்கள் எந்த சன்னிதானத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்க, எந்த தெய்வத்துடைய சிறப்பு அம்சங்களெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாம அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இன்னைக்கு அம்மா நம்மளை வந்து ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கும் ஸ்ரீ கனகபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே தன்வந்திரி சன்னதி முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க. ஸோ இவரை பற்றின கதையை நம்ம அம்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நன்னா இருக்கேன்டா.
ஸோ சொல்லுங்கம்மா, இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னிதானத்தை ஒவ்வொரு எபிசோடில் நீங்கள் காட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம், தன்வந்திரி அப்படின்ற பேரை கேட்டாலே எல்லாருக்கும் வைத்தியநாதர் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும்.
அண்ட் இன்னைக்கு தன்வந்திரி
பாற்கடலை கடையர்த்தே அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைஞ்சு இது பண்ணினா இல்லையா, அந்த இதில் வந்து ஒரு ஒரு ஐராவதம் வருது, மகாலட்சுமி வரா, அப்படி எல்லாரும் ஒத்துத்தரா வர்றதுல கடைசி இதுவாக வரவர் தன்வந்திரி தான் வர்றார். கையில் வந்து ஒரு அமிர்த கலசத்தோடையும் சில வேர்கள் இதோடெல்லாம் வர்றார். யாருக்கெல்லாம் அறுவை சிகிச்சை நடக்கணும் போகிறது அப்படின்னு இருக்கோ அவளுக்கெல்லாம் இவர் வந்து ஒரு நல்ல ஒரு வைத்தியராக இருந்து முன்னாடி இவருக்கான அந்த ஹோமத்தெல்லாம் பண்ணி தன்வந்திரி ஹோமம் பண்ணி அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணினோன்னா ஸ்வஸ்தமாயிடும் சீக்கிரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். மோரவர் இவர் வந்து சொல்லணும்னா ஆயுர்வேத சிகிச்சைக்கு தான் இவரோட முதல் இதுன்னு சொல்லி சொல்லுவாள். தன்வந்திரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வந்து எத்தனையோ அவதாரங்கள் எடுத்திருக்கார். நமக்கு தெரிஞ்ச 10 அவதாரம் தவிரவும் நிறைய அவதாரங்கள் இருக்கு அவருக்கு. நம்ம சொல்லணும்னா வெங்கடாஜலபதி கூட மகாவிஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான். அந்த வழியில வந்த இதுல தன்வந்திரியும் ஒரு அவதாரம், மகாவிஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான். நமக்கெல்லாம் தன்வந்திரி யாருன்றது தெரியாத இருந்துருக்கும். தன்வந்திரி வந்து ஒரு நமக்கு எப்படி சிவனை வந்து வைத்தியநாத சுவாமின்னு எப்படி சொல்றோமோ அது மாதிரி மகாவிஷ்ணுவுக்கு தன்வந்திரி தான் மெயினான கடவுள். ஸோ ஒரு கையில் இருக்கிறது வந்து அமிர்த கலசம். அமிர்த கலசம்ன்றது எல்லாருக்கும் அந்த அமிர்தத்தை வந்து அவர் கொடுத்து எல்லாருடைய உடம்பெல்லாமையும் சொஸ்தம் பண்ணக்கூடிய இதுவாக வச்சு இது பண்ணுவாள். இவருக்கான நைவேத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கஷாயம்.
அதுதான் ஒரு பெரிய இது. நீங்கள் தன்வந்திரி கோவில் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கஷாயத்தை தான் நைவேத்தியமாக இது பண்ணி அவருக்கு இது பண்ணி கொடுப்பா. இதை தவிர அவருக்கு பண்ணுற ஜென்ரலாக நாராயணருக்கு என்னெல்லாம் நைவேத்தியம் இருக்கோ அதெல்லாம் இருக்கும். தன்வந்திரி ஹோமம் அப்படிங்கிறது எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறது, எல்லாரோட உடல் ஆரோக்கியத்தை வந்து ஒரு இதுவாக வச்சுக்கிறதுக்குன்னு இருக்கும். ஏன்னா ஹோமத்தில் வந்து உங்களுக்கு மந்திரங்கள் மட்டும் வந்து உங்களோட செவிக்கு இது கிடையாது. அதில் நம்ம போடுற அந்த பொருட்கள், அந்த நெய், அந்த எல்லாம் சேர்ந்து வர அந்த புகையை நம்ம இழுக்கிறதுனால நமக்குள்ளே இருக்கிற எல்லா கெட்ட இதுவும் அழிஞ்சதுலேருந்து வெளியே வரும். நமக்கு ஹோமத்தினால மூச்சு விட முடியல, கண்லேருந்து தண்ணி வருது, இதெல்லாம் சொல்லுவோமே ஒழிய, பட் அது நம்ம எவ்வளோ தூரம் கிளென்சிங் பண்ணுறதுன்றது யாருக்கும் தெரியறதில்ல. இது அவ்வளோ தூரம் கிளென்சிங் பண்ணுறது வீட்டில் நீங்கள் பண்ண முடியலன்னா கூட எத்தனையோ கோவிலில் வந்து தன்வந்திரி சன்னதி இருக்கும், அங்கே தன்வந்திரி ஹோமம் நடக்கும். யாருக்கான அது மாதிரி அறுவை சிகிச்சை நடக்க வேண்டியது இருக்குன்னா தன்வந்திரியை வேண்டிண்டு நீங்கள் அவருக்கு அந்த ஹோமத்தெல்லாமும் பண்ணினேன்னா சீக்கிரமாக சொஸ்தமாயிடும், நல்லபடியாக ஆயிடுவா எல்லாரும்.
நிச்சயமாம்மா, ரொம்ப அழகாக சொன்னீங்கம்மா. ஏன்னா இது வந்து எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை அப்படின்னா மட்டும் இல்லை, வருஷத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே இந்த ஹோமம் பண்ணோன்னா எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம்.
ஆமாம், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழறதுக்கு தான் எல்லாருமே, அதாவது பணம் காசு சம்பாதிக்கிறது கூட ரெண்டாம் பட்சம், ஆரோக்கியத்தை சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இது. ஆரோக்கியத்தை அவர் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறதே நம்ம அதை வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும், அதுதான்.
நிச்சயமா. ஓகேம்மா,
ஸோ இந்த கோவிட் இந்த மாதிரிலாம் நம்ம கஷ்டப்படுறது எல்லாமும் இவாளாக தான் நம்மளுக்கு ரட்சிக்கணும்னு நம்ம காப்பாற்றணும்னு நினைக்கணும், அதுதான்.
கண்டிப்பா. ஸோ அம்மா, தன்வந்திரி அவங்கள பற்றி அழகாக வந்து சொன்னீங்க. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா யாகத்துலேயும் மோஸ்ட்லி அந்த ஒரு யாகத்தையும் சேர்த்து பண்ணிடுவோம், ஏன்னா ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய ரிலேட்டடாக என்ன பிரசாதம் செஞ்சு கொடுக்க போறீங்கம்மா?
ஜென்ரலாக வந்து கஷாயம் தான் அவரோட இதுக்கு. But at the same time நம்ம வந்து எள்ளு சாதமும் அவருக்கு பண்ணி நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
சொல்லினீங்க. ஓகே,
ஸோ இன்றைக்கி வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணி எள்ளு சாதம் பண்ண போகிறோம்.
ஓகேம்மா.
வெள்ளை எள்ளு கொடுங்க. இது வந்து 25 கிராம்ஸ் வெள்ளை எள்ளு எடுத்துக்கிறோம்.
ம்,
உளுத்தம்பருப்பு அதே அளவு எடுத்துக்கோங்க.
ஓகே,
ஒரு கப்பில் அளந்துக்கிறதே சேம் ரெண்டும் ஒரே அளவு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கணும்.
சரி. ம்,
மிளகா ஊற்றுக்கணும்.
ஸோ இந்த எள்ளு நல்லா செவக்கணும், உளுத்தம் பருப்பும் நல்லா கலர் மாறும், அந்த லெவலில் வறுத்துடணும்.
ஓகேம்மா.
எள்ளு சாதம் வந்து சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கும் இது நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ம்.
ஏழரை சனி இருக்குது அப்படிங்கிறவாள்லாம் இந்த எள்ளு சாதம் பண்ணி நீங்கள் நிறைய பேருக்கு ஏழைகளுக்கு விநியோகம் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப அது விசேஷமான ஒரு இது.
ஓகேம்மா. ஸோ அதை வறுத்துட்டே அந்த கஷாயம் பற்றி சொல்லுங்கம்மா. அது ஆக்சுவலி என்ன, அது எப்படி செய்வாங்க?
அது வந்து மெயினாக எல்லா சர்வரோக நிவாரணி அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி, சுக்கு, மிளகு, ஓமம் இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த கஷாயம் போட்டு வறுத்து அதை பொடி பண்ணி அதை கஷாயமாக பண்ணி சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுவாள். இன்ஃபேக்ட் தன்வந்திரி ஹோமம் பண்ணினாலே அந்த கஷாயம் பண்ணி அதை நைவேத்தியம் பண்ணி யாராத்துல ஹோமம் பண்ணுறாலோ அவளுக்கு அது கஷாயமும் கொடுப்பாள்.
ம். ஓகே.
ஒரு கால் கோவிலில் பண்ணுறா ஹோமத்தை, ஆற்றுல பண்ணல அப்படின்னா கோவில்லையே அந்த கஷாயத்தை பண்ணி நைவேத்தியம் பண்ணி நம்ம கொடுப்பா.
ம். ம்.
யார் உடம்பு சரியில்லாமல் ஆற்றுல இருக்காளோ அவளுக்கு கொண்டு வந்து அந்த கஷாயத்தை கொடுக்கணும்பா. ஸோ அதில் இருக்கிறது எல்லாமே நாட்டு மருந்து இதுதான். எல்லாருக்கும் அது இந்த நாளில் அதெல்லாம் பண்ணுறதுக்கு தெரியும் இல்லை, மறந்தும் போயிடுது. ஸோ இதெல்லாம் நம்மளே பண்ணிக்கக்கூடிய ஒரு இதுதான், ஒன்றும் பெரிய வித்தியாசமான ஒரு இது இல்லை. கண்டிப்பாக விரைவில் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நம்மளே அந்த கஷாயத்தை இங்கே பண்ணி காமிக்கலாம்.
அப்படியா? ஓகேம்மா. ஸோ அது அப்போது இவ்வளோ மருத்துவ குணம்னா அது அப்போ குடிக்கிறதுக்கு இருக்கணுமா?
கொஞ்சம் வந்து கசக்க தான் கசக்கும், காரமாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதில் வந்து தேனோ இல்லை வெல்லமோ இல்லை நீங்கள் வந்து பனங்கள் கண்டு நாட்டு சர்க்கரை எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பட் அதில் போய் சர்க்கரை யூஸ் பண்ண வேண்டாம், கூடிய மட்டும் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி.
ஏன்னா ஆவாரம் பூலாம் போடுவோம் அப்படிங்கிறதே கொஞ்சம் கசக்க தான் கசக்கும்.
ஓ.
எல்லாருக்கும் ஜென்ரலாகவே ஒரு பழமொழியே உண்டு, ஆவாரம் பூ உட்கொண்டாரை சாவாரம் நெருங்காது அப்படின்னு சொல்லுவாள். அதாவது அவ்வளோ சீக்கிரத்தில் ஆவாரம் பூ சாப்பிட்றவாளுக்கு சாவு வராது, அவ்வளோ ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு இது அப்படின்பா.
ம் ம் ம்
சுகர் பேஷண்ட் எல்லாரும் கண்டிப்பாக ஆவாரம்பூ கஷாயம் குடிக்கிறது, காய வச்சு அதை வச்சு பண்ணி சாப்பிடலாம்.
ம். ம். இப்போ ரீசன்ட் டேஸாக ஆவாரம் பூ டீ நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. ம். முடிஞ்சால் ஒரு நாள் அது செஞ்சு கொடுங்க.
ஓய், அது ட்ரைடாகவே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது. அதை வாங்கி அப்படியே போட்டு தாராளமாக சாப்பிட வேண்டியதான்.
ம் ம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க, அவ்வளோதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா செவந்து வறுத்துட்டோம்.
ஓகே.
நல்லா வெடிக்கவும் வெடிச்சது பின்னாடி ஆஃப் பண்ணிடுறேன்.
ம்.
நல்லெண்ணெய் கொடுங்க. இதுக்கு நல்லெண்ணெயில் பண்ணினா தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, இது ஒரு க்ரன்ச்சினஸ்கோசரம் தான். முந்திரி பருப்பு,
ஸோ எள்ளு சாதத்துக்கு நல்லா எள்ளு.
பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை. சாதம் கொடுத்துருப்பா. பச்சரிசி சாதம். சுவாமிக்கெல்லாம் நைவேத்தியத்துக்கு மட்டும் எப்பயுமே பச்சரிசி சாதம் எடுத்துக்கோங்க. உப்பு கொடுத்துருக்கோம். இது பவுட்ரு பண்ணிடலாம். இந்த மாதிரி இருக்கும்.
என்ன ஒரு வாசனை!
அந்த எள்ளுக்கே உரித்தான வாசனை அது.
ஆமாம்.
ஆனால் அது எள்ளு ஈக்குவல் அமௌண்ட் உளுத்த பருப்போடு சேர்த்து வறுத்தேல்னா தான் அது வந்து அந்த எண்ணெய் பிரியாமல் இந்த மாதிரி பவுடராக வரும்.
ம்.
சாதத்தில் கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
முந்திரி பருப்பு வேணும் வேண்டாம், ஆப்ஷனல் அது.
சரிம்மா.
நாங்கள் வெறுமை இது பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும், ஏன்னா சில பேர் அதில் வார வாரம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுவா இருப்பா.
ம்.
அதேமாதிரி புரட்டாசி சனிக்கிழமைனா அந்த ஒரு ஒரு சனிக்கிழமையும் நீங்கள் எள்ளு சாதம் பண்ணி கண்டிப்பாக பெருமாளுக்கும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை எல்லாருக்கும் கொடுக்கவும் கொடுங்க.
ஓகே.
எள்ளு சாதம் தன்வந்திரியுமே நாராயணரோட ஒரு அவதாரம் தான்.
ம் ம்.
அதனால் அதனால தான் அவருக்கு எள்ளு சாதமும் நம்ம இது பண்ணுறோம். பாற்கடலை கடையெடுத்து மகாலட்சுமி வந்தபோது தன்வந்திரியும் வந்து அமிர்த கலசத்தோட
ஓகே. Thank you.
தன்வந்திரியோட எள்ளு சாத பிரசாதம்.
ஸோ தன்வந்திரி பற்றியும் அவருக்கான கஷாயம் ஹோமம் பற்றியும் ரொம்ப அழகாக அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்ட் அவருக்கு பிடித்த அந்த எள்ளு சாதமும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அல்டிமேட்மா, சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
Thank you.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த உளுந்தும் சேர்ந்தது டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் அந்த எண்ணெயாக ஒட்டாமல் நல்லா இருக்குமா டேஸ்ட். ஆனால் அட்டகாசம்.
தேங்க்யூம்மா.
தேங்க்யூம்மா.
தன்வந்திரிக்கான எள்ளு சாதம் ஒரு கடாயில் வெள்ளை எள்ளும் உளுத்தம்பருப்பும் சம பங்கு எடுத்துக்கோங்க. மிளகாவத்தல் தேவையான அளவு காரத்துக்கு போட்டுக்கோங்க. நல்லா செவக்க வெடித்து வறுக்கிற அளவுக்கு வறுத்துருங்கோ. அப்புறம் அதை ஆற விட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி அதே கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு, பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை இதெல்லாம் தாளிச்சிட்டு சாதத்தையும் போட்டு உப்பு போட்டு பொடி பண்ணின எள்ளு பொடியும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தயார் பண்ணிடலாம். தன்வந்திரியோட பிரசாதம் எள்ளு சாதம் தயார்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.